தூத்துக்குடியில் இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க ஊழியர்கள் வேலை நிறுத்தம் மற்றும் கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை உடனே துவங்க வேண்டும், புதிய ஊதிய ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், நியாய விலைக்கடை ஊழியர்களை மாலை ஆறு மணிக்குள் மேல் வீடு வீடாகச் சென்று விரல் ரேகை சரிபார்ப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்பு பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மூலம் விவசாய கருவிகள், டிராக்டர்கள், லாரிகள் போன்றவற்றை விற்பனை செய்ய கட்டாயப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கூட்டுறவு சங்கங்களில் முறைகேடு நடைபெறுவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க ஊழியர்கள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைப்போல் தூத்துக்குடி மாவட்டத்தில் நூத்தி ஐம்பத்தி நாலு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களைச் சேர்ந்த ஊழியர்கள் மற்றும் எழுநூறு நியாய விலை கடைகளைச் சேர்ந்த ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பகுதியில் வைத்து தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கௌரவ செயலாளர் ஜெயசுராஜன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் பாலமுருகன், மாவட்ட பொருளாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தம்பிராஜ், பெனிக்சர், ஜெயலட்சுமி, உலகநாதன் உள்ளிட்ட ஏராளமான ஆண் பெண் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திலேயும் இன்றைக்கு திரு பாலமுருகன், கணேசன் அவர்கள் முன்னிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நியாய விலைக்கடை பணியாளர்களுடைய பணியாளர்கள் இ கேஒய்சி என்ற முறையிலே வந்து சாயந்தரம் பணி முடித்த பிறகு ஆறு மணிக்கு மேல் வீடு வீடாக சென்று விரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இதை பணி முடித்த பிறகு செல்வது இது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முடிந்த நகர கூட்டுறவு சங்கங்களுடைய புதிய ஒப்பந்தம் ஊதிய ஒப்பந்தம் முடிவடைந்து விட்டது. அதனை புதுப்பித்து தர வேண்டும் என்றும், முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட முடிவடைந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்களுடைய பழைய ஓய்வு முடிவுற்றாவது அதற்கு புதிய ஓய்வூதியம் புதிய ஊதியம் நிர்ணயம் செய்து தரப்பட வேண்டும். அதே போல எம்எஸ்சி ஏ திட்டங்கள் வந்து ஏற்கனவே கைவிடப்பட்ட திட்டங்களை மீண்டும் வலியுறுத்தி டிராக்டர்கள், லாரிகள் போன்ற கனரக வாகனங்கள் வாங்குவதை கட்டாய கட்டாயப்படுத்துகிறார்கள் சங்கத்தின் மூலமாக, அதனை கைவிட வேண்டும். அதே போல இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முன்னர் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மட்டும்தான் இந்த கருணை ஓய்வூதியத்தை இணைத்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் அனைவரையும் இணைத்து அவர்களுக்கு கருணை ஓய்வு வழங்க வேண்டும். அதே போல கருணை ஓய்வு வழங்குவதை வந்து முறைப்படுத்த வேண்டும். மாதம் மாதம் ஐந்தாம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல சங்கங்களில் உள்ள பயிர்க்கடன் வழங்குவதில் உள்ள முறைகேடுகள், அதனுடைய அதை ஒரே தமிழகம் முழுவதும் வந்து ஒரே மாதிரியான நடைமுறைகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக தமிழக முதல்வர் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எம் ஜேசுராஜன். ஆமா, இன்றைக்கு வந்து இந்த தமிழகம் முழுவதும் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அது அதனுடன் சேர்ந்த நியாய விலைக் கடை அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை நூத்தி ஐம்பத்தி நாலு தொடக்க கூட்டுறவு சங்கங்களும் அதனுடன் இணைந்த கிட்டத்தட்ட ஏறத்தாழ எழுநூறுக்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை அனைத்தும் இந்த மூடப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல் இன்று நமது மாவட்டத்திலே வருவாய் பா வரவு செலவு பாதிக்கப்படுகிறது. நியாய விலைக்கடையினுடைய பூட்டப்பட்டிருப்பதால் அத்தியாவசிய பொருட்கள் யாருக்கும் இன்றைக்கு வழங்கப்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் ஜேசுராஜன், ஓய்வு பெற்ற பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், அதேமாதிரி தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கத்தினுடைய கௌரவ செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.